மக்களுடைய கஷ்டத்தை நன்கு உணர்ந்தவன், அனுபவ ரீதியாக நான் உணர்ந்தவன். அவை இந்த பகுதி மக்களுக்கு இந்த பாலம் உடைந்து விட்டது. இன்னைக்கு அந்த பாலத்தை எப்பொழுது கட்டி முடிக்கப்பட்டு மீண்டும் இயல்பு நிலைக்கு வர முடியும்? எப்படி போக்குவரத்தை தூக்குவது? கிட்டத்தட்ட ஒரு பாலம் கட்ட வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆற்று பாலம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் 1.5 ஆண்டு காலமாகும். 1.5 ஆண்டு காலத்திற்கு இந்த பகுதி மக்கள் சுற்றித்தான் அந்த பகுதிக்கு செல்ல முடியும், அந்த கரைக்கு செல்ல முடியும். ஆகவே இந்த அரசினுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு மக்களுடைய வரிப்பணம் வீணாகுது, மக்கள் சிரமப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்கியது இந்த அரசாங்கம் என்பதை முதலில் உணர வேண்டும். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களால் 2026 மீண்டும் அமையும். அப்பொழுது இந்த தென்பெண்ணை ஆற்றில் உடைந்த பாலம் வலுவாக உறுதியாக நிலைத்து நிற்கின்ற அளவிற்கு கட்டப்படும்.
VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு எவனை பார்த்தாலும் எடப்பாடியார் அவர்கள் வந்து அதிமுகவை அழிச்சிட்டாரு, இனிமே அதிமுக அவ்வளவுதான், அதிமுக எழுந்தே வராது, எடப்பாடியார் எழுந்தே வரமாட்டாரு அப்படின்னு எவனை பார்த்தாலும் வாங்கின காசுக்கு மேல குவிட்டு இருக்கானுங்க. ஆனா இங்க ஒரு மனுஷன் சத்தமே இல்லாம சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மக்கள் பிரச்சனைக்காக தினம்தோறும் களத்துல நிக்கிறாரு, மக்களோட நிக்கிறாரு. இன்றைக்கு திமுக அமைச்சர்கள் எங்க போனாலும் பொதுமக்கள் செருப்படி கொடுத்து அவங்களை விரட்டிக்கிட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களே கடலூரை விரட்டி அடிச்சாங்க, பொன்முடி மேல சேத்தவாரி இறைச்சாங்க. முதல்வர் ஸ்டாலின் கூட வாக்குவாதம் பண்ணி இன்னைக்கு களத்துல திமுகவினர் வராதபடிக்கு இன்னைக்கு பொதுமக்கள் எங்க போனாலும் செருப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா எடப்பாடியார் அவர்கள் எங்க போனாலும் மக்கள் ஆற தழுவி அவரை வரவேற்றுட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனைக்காக தினம்தோறும் இங்க களத்துல நின்னுகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து இன்னைக்கு திமுகவினுடைய கைகுலிகள்லாங்க அவதூறுகளை பரப்பிக்கிட்டு அள்ளி வீசிக்கிட்டு இருக்கானுங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் திமுகவினர் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிணத்தை வைத்துக் கொண்டு நடுத்தெருவுல நின்ன போது எடப்பாடியார் அவர்கள் தான் கலைஞர் கருணாநிதியை புதைப்பதற்கு மெரினாவிலே அனுமதி கொடுத்தார். அவர் நினைச்சிருந்தார்னா இன்னைக்கு ஒரு திமுக காரன் கூட மெரினாவில போய் எட்டி பார்க்க தலை வச்சு கூட படுக்க முடியாது, எட்டி பார்க்க கூட முடிஞ்சிருக்க முடியாது. அள்ளி கொடுத்த கரங்களுக்கு சொந்தக்காரரா எடப்பாடி. நீங்க அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து இன்னைக்கு அவதூறுகளை அள்ளி வீசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு விஜயனுடைய அரசியல் வருகையில பார்த்து நடுங்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு அமைச்சரும் இன்னைக்கு வளரிக்கிட்டு இருக்கிறான். விஜய் ஆதவ் அர்ஜுனாவா யாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது, அப்படி யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சேகர் பாபு வளரி கொட்டி இருக்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா உங்களுக்கு தெரியாதா? 2021 உங்களை ஆட்சி கட்டில அமர வைப்பதற்கு முக்கிய காரணமே ஆதவ் அர்ஜுனா தான். பிரசாந்த் கிஷோர் இங்க கூட்டிட்டு வந்ததே ஆதவ் அர்ஜுனா தான். அப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுனாவை சேகர் பாபுக்கு தெரியாதான்? அப்போ மார்டின் கிட்ட கை நீட்டி தேர்தல் பத்திரம் மூலம் 500 கோடி பணம் வாங்கும் போது ஆதவ் அர்ஜுன் யாரும் தெரியாதா? அப்பயும் தெரியாதா சேகர் பாபு சார்? அப்போ உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு விஜயனுடைய அரசியல் வருகை முழுக்க முழுக்க திமுக அமைச்சர்கள் மத்தியில பீதியை கிளியை கிளப்பி இன்னைக்கு அவனும் வளரி கொட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா எடப்பாடியார் அந்த மனுஷன் எவன் வந்தா எனக்கு என்னடா, விஜயாவது கூந்தலாவதுன்னு சொல்லிட்டு களத்தோடு களத்துல இன்னைக்கு மக்களோட நிக்கிறாரு. 16 கோடி ரூபாய் பாலம் அந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல ஆத்துல அடிச்சுட்டு போன இடத்துல எடப்பாடியார் அவர்கள் நேருல களத்துல போய் நின்னு அந்த மக்கள் கூட ஆறுதல் சொல்லி, இப்ப திமுக அமைச்சர் எவனாவது அங்க போக சொல்லு பாப்பா அந்த ஊருக்கு, திமுகவை சேர்ந்த அமைச்சர், எம்எல்ஏ அவனே அந்த ஆத்து பாலத்தை போய் பக்கத்துல போய் பார்க்க சொல்லு, சேத்த வாரி செருப்பு கொண்டு அடிப்பாங்க. ஆனா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு அந்த மக்களோடு மக்களாக களத்துல நின்று அந்த பாலத்தை நாங்க மீண்டும் கட்டி தருவோம், அதிமுக ஆட்சி 2026 அமையும், உங்களுக்கு நாங்க வலுவான தரமான பாலத்தை நாங்க கட்டி தருவோம்னு இன்னைக்கு அந்த மக்களோடு மக்களா போய் உறுதி அளிச்சிருக்காரு. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியும் எல்லா அரசியல் கட்சி தலைவரும் விஜயும் விஜய் சார்ந்த கட்சியும் அவர் சார்ந்த கொள்கையிலும் இன்னைக்கு விமர்சிச்சுட்டு இருக்கும்போது எடப்பாடியார் மட்டும் மக்களுக்கான அரசியலாங்க இன்னைக்கு களத்துல நிக்கிறாரு. எதுக்காக நான் சொல்ல வரேன் தெரியுமா? முல்லை பெரியாறுல இன்னைக்கு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனையை தமிழக அரசியல் கட்சி எதுவுமே வாய் துறக்காம வாய்முடி மௌனியா இருக்கும்போது அதை எதிர்த்து கண்டனை அறிக்கை விட்டது எடப்பாடியார் பழனிசாமி மட்டும்தான். முல்லை பெரியாறு அணையில கிட்டத்தட்ட 5 மாவட்டங்கள், ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, இந்த மாதிரி ஒரு 5 மாவட்டங்கள் அந்த முல்லை பெரியாறு அணையை நம்பி, விவசாயத்தை நம்பி, அந்த தண்ணீரை நம்பி இருக்கிறாங்க. அங்க பராமரிப்பு பணிக்காக போன தமிழ்நாடு பொதுப்பணித்துறையினரை கேரளா பொதுப்பணித்துறையினர்கிட்ட அனுமதி சொல்லிட்டு அனுமதி வாங்கிக்கிட்டு தான் தமிழக பொதுப்பணித்துறையினர் கட்டுமான பொருட்களை எடுத்துக்கிட்டு வண்டியில போறாங்க. ஆனா கேரளா வனத்துறை அந்த தமிழக பொதுப்பணித்துறையினரை தடுத்து நிறுத்தி அவங்கள கட்டுமான பணி செய்ய விடாமல் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதை இன்றைக்கு தமிழக அரசியல எவனுமே பேசலையே. இன்னைக்கு 5 மாவட்ட மக்கள் இன்னைக்கு அங்க கொதிப்புல இருக்கிறாங்களே. இந்த ஆளும் திமுக அதை பத்தி வாய் திறந்துச்சா? திமுக ஊடகங்கள் அதை பத்தி பேசுனுச்சா? வேற எந்த கட்சி பேசினாரு? விஜய் பேசினாரா? இல்ல திருமாவோ பாஜகவோ யாரு பேசினா? பாமகவோ யாரு பேசினா அந்த முல்லை பெரியாறு பிரச்சனை பத்தி? எடப்பாடியார் பழனிசாமி மட்டும்தான் கரெக்டா அந்த பிரச்சனையை ஐடென்டிஃபை பண்ணி இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, 5 மாவட்ட மக்கள் இதனால பாதிக்கப்படுவாங்க, முல்லை பெரியாறு அணையை வலுப்படுத்தணும், பராமரிப்பு பணியை மேற்கொள்ளணும், தமிழக அதிகாரிகளை கேரள அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி வைத்தது தவறு அப்படின்னு சொல்லி கண்டனை அறிக்கை விட்டது. அதை ஊடகத்துல மக்கள் மத்தியில கொண்டு வந்து பேசினது எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள். ஆனா இன்னைக்கு அப்பேற்பட்ட மனுஷன் மீது இன்னைக்கு அவதூறு அள்ளி பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. போற இடமெல்லாம் திமுக அமைச்சர்களுக்கு எதிர்ப்பு. எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமி அவருக்கு எதிர்ப்புன்னு ஒரு வீடியோவை காட்டுங்க பார்ப்போம். ஒரு இடத்துல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிச்சு உள்ள வரவிடல, அந்த ஊருக்குள்ள அவரை மக்கள் சந்திக்கலன்னு ஒரு வீடியோவை காட்டு நீ, அல்லது ஒரு புகைப்படத்தையாவது காட்டு நீ. இன்றைக்கு அதிமுக வலுவாக தமிழக மக்கள் மத்தியில தவறு பண்ணிட்டோமோ, அதிமுக ஆட்சியே பரவாயில்லையே என்ற நிலைமை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நிலவி இருக்கிறது. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி அவ்வளவுதான் விழுந்துட்டாரு, அதிமுக அவ்வளவுதான் விழுந்துருச்சு, இனி இந்த கட்சியே எழுந்து வராதுன்னு சொன்னவனுக்கெல்லாம் இன்றைக்கு மக்கள் செருப்படி கொடுக்குறாங்க. நீங்க ஊடகத்துல சமூக வலைதளங்களை வேணா பிம்பத்தை கட்டமைக்கலாம், அந்த ஊடகத்தின் மூலமாக சமூக வலைதளங்கள் வந்து ஓட்டு போட போறது கிடையாது. களத்துல இருக்கக்கூடிய மக்கள் தான் ஓட்டு போட போறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பல்ச கரெக்டா புடிச்சு, நீ என்ன வேணாலும் கத்திட்டு போ, ஊடகத்துல நீ எங்களை பத்தி என்ன வேணாலும் அவதூறு பரப்பு, ஆனா இந்த களத்தோடு மக்களோடு மக்களாக நாங்கள் தான் இருப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு ஊருக்கும், பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஊருக்கும் நேரில் சென்று அவர்களுக்கு வாக்குறுதிகளை தந்திருக்கிறாரு. உடஞ்ச பாலத்தை நாங்க கட்டி தருவோம், நீங்கள் இழந்த பொருட்கள் 2026 நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதற்கு உரிய இழப்பீடு நிவாரணம் நாங்க தருவோம், பாதிப்புகள் அத்தனையும் சரி பண்ணுவோம், இந்த தீய திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல சந்திச்சு தமிழ்நாட்டுல வேற எந்த பிரச்சனை எங்க நடந்தாலும் உடனடியாக அதை தமிழக மக்களுக்கு வெளிப்படுத்தும் விதமாக ஆக்டிவா செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. கட்சி தொண்டர்கள் இன்றைக்கு உற்சாகமாகி வந்து கொண்டு இருக்கிறாங்க. கட்சியை வலுப்படுத்த தயாராகிட்டாங்க. நிர்வாகிகள் எல்லாம் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா இன்னைக்கும் எடப்பாடி அவர்களை நீங்க எல்லாரும் என்ன சொல்றீங்கன்னாக்க, அவர் ஆளுமை இல்ல, அவர் தலைமையை ஏத்துக்கல, அவர் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆனா மக்கள் அப்படி பேசலீங்களேங்க. மக்கள் தாங்க சர்டிபிகேட் தரணும். நீங்க யாருங்க சர்டிபிகேட் தர்றதுக்கு? மக்கள் தராங்க. இன்னைக்கு போற இடத்தெல்லாம் பெரும் வரவேற்பு அவருக்கு இருக்குது. அவர் பேச்ச மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தான் தலைவர்னு ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய ஊழல்கள், அத்துமீறல்கள், அதிகார அத்துமீறல்கள், இந்த அட்டூழியங்கள் எல்லாத்தையும் பொதுமக்கள் பார்த்துட்டு இவனுக்கு ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே பரவாயில்லையடா, நாம பெரிய தப்பு பண்ணிட்டோமே இன்னைக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் விளைவு 2026 நிச்சயமா தெரியும். எடப்பாடியார் அவர்கள் சரியான மிகச்சரியான அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுடைய துரோகிகள் எல்லாம் இன்றைக்கு ஆளுங்கட்சி கூட கைகோத்துக்கிட்டு, பாஜக கூடயும் திமுக கூடயும் கைகோத்துக்கிட்டு அதிமுகவை அழிப்பதற்கான செயல் திட்டங்கள் எல்லாம் பின்னணியிலிருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேருடைய அந்த குழிபறிப்பு வேலைகளையுமே மண்ணை போட்டு மூடி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்றைக்கு மக்களோடு மக்களாக களத்தில் நிற்பது எடப்பாடியார் அவர்கள் தான். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படின்னு சொன்ன ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய வார்த்தையை பின்பற்றி இன்னைக்கு மிகச்சரியாக களத்தை கட்டமைச்சு எது மக்கள் பிரச்சனை அப்படி என்பதை அடையாளம் காட்டுவதில் மிகச்சரியான வேலையை எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான் செய்யறாரு. ஏன்னா அந்த பாலம் உடைஞ்ச ஊருக்கு எந்த அரசியல் கட்சி தலைவரும் போகாத போது எடப்பாடியார் அவர்கள் நேரில் போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி, நான் உங்களுக்கு கட்டித்தரங்க பாலத்தை, தரமான பாலத்தை நான் கட்டித்தரங்க உங்களுக்குன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்காரு. முல்லை பெரியாறு பிரச்சனையை எந்த கட்சிக்காரனும் பேசாத போது, எந்த கட்சி தலைவரும் வாய் திறக்காத போது, எந்த ஊடகங்களும் வாய் திறக்காத போது இப்படி ஒரு பிரச்சனை அங்க நடக்குது. அது 5 மாவட்ட விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் அப்படின்னு சரியாக சுட்டி காட்டி அதை வெளியில கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அப்ப மக்கள் பிரச்சனைகளை யார் இங்க பேசுறாரு? மக்களுக்காக யார் களத்தில் நிக்கிறாரு? அவர் தான் மக்கள் தலைவர். போயிட்டு சும்மா போட்டோ ஷூட் எடுத்துட்டு 4 போட்டோ எடுத்துட்டு ஏசிலே சொகுசு கார்ல போயிட்டு சொகுசு கார்ல வந்துட்டு இருக்கிற ஊரா முட்டு பணத்தெல்லாம் அடிச்சு துபாயிலையும் சிங்கப்பூர்லயும் போய் முதலீடு பண்ணிட்டு இருக்கிறவங்க கிடையாது மக்கள் தலைவர். அப்போ எடப்பாடியார் அவர்கள் இந்த திமுக அரசிற்கு அவர் போட்ட ஒரு பிச்சைன்னு நான் சொல்ல மாட்டேன். இதை வந்து திமுக சொல்லுவான், இது பிச்சை பிச்சைன்னு அவனுக்கு வாயிலிருந்து சாதாரணமா வரும். நாங்க சொல்ல மாட்டோம். திமுகவினருக்கு அவர் காட்டிய அனுசரணை தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மெரினாவில் என்பதை திமுகவினர் மறந்து விடாதீங்க. ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை திமுக காரனுக்கு வந்துருந்துச்சுன்னா நிச்சயமா பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ணதுக்கு காரணம் கலைஞர் கருணாநிதி என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும் ஒரு மனிதர் இந்த தமிழக முதலமைச்சர் என்ற ஒரு மதிப்பும் மரியாதையும் வைத்து அந்த செயலை அன்னைக்கு அனுமதி கொடுத்தாரு. அதனாலதான் இன்னைக்கு மெரினா பக்கம் திமுகவினர் போறானுங்க. அன்னைக்கு மட்டும் எடப்பாடியார் அவர்கள் மறுத்திருந்தால், அன்னைக்கு மட்டும் எடப்பாடியார் அவர்கள் ஒரு முடிவை எடுத்திருந்தார்னாக்க இன்னைக்கு மெரினா பக்கம் ஒரு திமுக காரனுடைய கால்கள் கூட போயிருக்காது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் எடப்பாடியாருது, மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவரும் இன்றைக்கு வலுப்பெற்று எழ ஆரம்பிச்சுட்டாங்க. எடப்பாடியார் கரங்களை இறுக பற்றிக்கிட்டாங்க. 2026ல அவர்கள் தீவிரமாக களமாட போறாங்க. திமுகவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலைகளை மக்களே இன்னைக்கு எடுத்துட்டாங்க. அதிமுக செய்யுதோ இல்லையோ மக்கள் கையில் எடுத்துட்டாங்க. நாங்க உங்களை வீட்டுக்கு அனுப்புறது உறுதிங்கன்னு மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க, மக்கள் கையில் எடுத்துட்டாங்க. அதற்கான அறிகுறிகள் எல்லாமே இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தெரிந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம், 2026ல சந்திப்போம். நன்றி.